கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான, அதாவது அக்டோபர் மாதம் 11வது மாதம் 10வது மாதத்திற்கான அந்த நல்ல வார்த்தை ஆண்டவர் கொடுக்க போறது, தேவன் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலை வானத்தை திறப்பார். 9 மாதம் கடந்து வந்துட்டோம். அக்டோபர் 10, 11, நவம்பர் 12 முடிஞ்சா வருஷம் முடிஞ்சு போகும். இந்த ஒரு வருடமா 9 மாதங்களாக நடைபெறாததை இந்த 10வது மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு முடித்து தரப்போகிறார். உபாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனத்துல அவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, ஏற்ற காலத்திலே உங்கள் தேசத்தில் மழை பெய்யும். இப்படி வாங்க, ஏற்ற நாட்கள் இது. இந்த மாதத்துல உங்க வீட்டுல, உங்க குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாத மழையை பொழிய பண்ணுகிற கர்த்தர். அதே போல சம்பூர்ண மழை பொழியும். இதுவரை சம்பூர்ணத்தை பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனா இப்ப நீங்க சம்பூர்ணத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்ல சம்பூர்ண மழையை உங்களுக்கு பொழிய பண்ணுகிற கர்த்தரா இருக்கிறார். அது மட்டும் அதோடு நிக்கல, அதுக்கு அடுத்தால் தான் முக்கியமானது. நீங்க கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதிப்பார். மூட்டை தூக்கலாம், தள்ளுவண்டி தள்ளலாம், கூலி வேலை செய்யலாம், நம்ம அலுவலகத்தில் வேலை செய்யலாம், தனியார் கம்பெனியில வேலை செய்யலாம், பட்டறையில வேலை செய்யலாம், வெல்டிங் ஒர்க் பண்ணலாம். இந்த இந்திய நாட்டில், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இந்த சத்தியத்தை கேட்கிற எல்லாருக்கும், உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் ஐடியில வேலை செய்யலாம், டிரைவ் கார் ஓட்டிட்டு போகலாம், நர்சிங்கா பணியாற்றலாம். உங்களுடைய வேலையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அப்போ ஆசீர்வதிக்கிறார்னா என்ன? இதுவரை பெர்மனன்ட் ஆகாமல் இருந்தார், இந்த மாதத்துல அதை பெர்மனன்ட் பண்ண கர்த்தர் சித்தமா இருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு சொன்ன அந்த வார்த்தையின்படி இந்த 10வது மாதத்துல உங்களுக்கு நல்ல மங்களகரமான ஒரு நல்ல செய்தி சொல்லுவது என்றால் வானத்தை பொக்கிஷசாலை வானத்தை திறப்பார். உங்களுக்கு சில காரியங்கள் தடைப்பட்டிருக்கலாம், அல்லது குறைவுபட்டிருக்கலாம், அல்லது கன்ஃபார்ம் ஆகாம இருந்திருக்கலாம், பென்ஷன் அரியர் இருக்கலாம், ஏதோ. ஆனா இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு, இந்த 1ஆம் தேதி காலையில சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு அதை மங்களகரமாய் மாற்றி தருகிற கர்த்தர், நிச்சயமா சொன்னதை செய்கிற கர்த்தர். ஏன்னா பொக்கிஷ வானத்தை திறப்பான். அதுக்கு அடுத்தால பாருங்க எவ்வளவு அழகாக, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், இனி கடன் வாங்க மாட்டாய். நான் சொல்றேன், இதுவரை வாங்கின கடனை இந்த மாதத்துல அடைக்க போறீங்க. லட்சக்கணக்கா இருக்கு, கோடிக்கணக்கா இருக்குன்னா கர்த்தர் அதற்கான வழியை உங்களுக்கு காட்டுவார்.
நீங்க கடன் கொடுக்கும்படி சீமானாய் உயர்த்துகிற கர்த்தர். யாக்கோபு தனி மனிதனாய் அவன் பிரயாணப்பட்டு வரும்போது ராத்திரி பயந்து போய் படுத்திருக்கும் போது தூதர்கள் ஏறுனாங்க. வானத்துக்கு முனையில இந்த ஏணி வைக்கப்பட்டது, அங்கிருந்து இறங்குனாங்க. அவன் 2 பரிவாரங்களோடு கடந்து வந்தான். மறந்துடாதுங்க. பஞ்சத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை ராஜா அந்த பஞ்சத்தை கேட்கும்படியாக, எவ்வளவு கொடிய பஞ்சம், இன்று உன் பிள்ளையை சாப்பிடுவோம், நாளைக்கு என் பிள்ளையை சாப்பிடலாம், ஒரு ஒப்பந்தம் பண்ணி நடைபெற்ற அந்த வார்த்தையை கேட்பீங்க. எலிசா சொல்லுகிறார், நாளைக்கு இந்நேரம் சமாரியாவில் ஒரு படி கோதுமை ஒரு அணாக்கும் ஒரு படி, அப்படி அழகா அந்த ஏற்றமான சூழ்நிலை இருந்ததை அப்படி இறங்கி இலவசமாய் காட்டுகிறார். இது எப்படி ஆகும்? அப்பதான் எலிசா சொன்னார், நாளைக்கு நடக்கும், ஆனா உன் கண்கள் காண்பதில்லை. நடந்துதா? அப்போ அவன் சொல்றான், வானத்தின் மதகுகளை திறந்தாலும் நடக்காது. எவ்வளவு அழகா மதக திறந்தே கர்த்தர் ஆசீர்வதித்தார். மல்கியால சொல்லியிருப்பார்ல, பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வதிப்பேன். என்ன நீங்க கர்த்தருக்கு கொடுக்கிறது என்ன கொடுக்குறீங்க? சமயத்தை கொடுக்குறீங்க, பலனை கொடுக்கீங்க. கர்த்தருக்கு சிலர் ஆஃபரிங் கொடுக்கலாம். ஏதோ நீங்கள் கர்த்தருக்காக கொஞ்ச நேரம் செலவு பண்ணி தேவனுக்கு கொடுக்கிற சமயத்தை உங்கள் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் இந்த மாதத்துல ஆசீர்வாதத்தை கொடுக்கிற கர்த்தர். ஆசீர்வாதம் என்ன? சுகத்தை கொடுப்பார், பலத்தை கொடுப்பார், பிரயாணத்தை ஆசீர்வதிப்பார். யாக்கோபுடைய பிரயாணத்தை ஆசீர்வதிக்க தூதர்களை கொண்டு நிறுத்தின கர்த்தர் உங்களுடைய பிரயாணங்களை ஆசீர்வதித்து உங்கள் போக்கையும் வரத்தையும் இந்த மாதத்துல எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் காரியங்களை சாதித்து வர கர்த்தர் கிருபை கொடுத்து உங்களுக்கு எல்லா நன்மையை தருவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. எங்கள் நல்ல தகப்பனே, இந்த மாதத்துல அவங்க கேட்ட செய்தியின்படி எல்லா நன்மைகளையும் கொடுத்து இந்த மாதத்தின் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர், பொக்கிஷசாலை வானத்தை திறக்கிற கர்த்தர், மதகுகளை திறந்து பஞ்சத்தை நீக்கிற கர்த்தர், அப்படி ஆண்டவர் மகிழ்ச்சியாக மனமகிழ்ச்சியாக சந்தோஷமாய் ஆண்டவரே இந்த மாதம் அவர்களுக்கு திகழ நாங்கள் வாழ்த்துகிறோம். ரட்சிக்கப்பட்ட தேவ சபையே ரட்சிப்பை உறுதிப்படுத்தும்படியாக கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார். அப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.